Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவம்பர் மூன்றாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் இலக்கிய விருதான ஏசுதச்சன் பிராஸ்கரம் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் இலக்கிய விருதான ஏசுதச்சன் பிராஸ்கரம் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் பால் ஜகாரியா. ஸோ பால் ஜகாரியான்னு சொல்லக்கூடிய பிரபல மலையாள எழுத்து எழுத்தாளரான இவருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கான கேரள அரசாங்கத்தின் இலக்கியத்துறையில் மிக உயரிய விருதாக கருதப்படும் ஏசுதச்சன் பிராஸ்கரம் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சரிங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பிரபல மலையாள எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். இந்த விருது மட்டும் கிடையாதுங்க. அண்மையில், அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் கேரள அரசின் சாகித்ய அகாதமி விருது மற்றும் கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் கேந்திர சாகித்ய அகாதமி விருதையும் இந்த பிரபல மலையாள எழுத்தாள எழுத்தாளரான பால் ஜகாரியா வென்றிருக்காரு. சரிங்களா? திருநங்கைகளை பொது சேவை ஆணைய தேர்வில் சேர்த்த இந்தியாவின் முதல் மாநிலம் எது? திருநங்கைகளை பொது சேவை ஆணைய தேர்வில் சேர்த்த இந்தியாவின் முதல் மாநிலம் எது? ஆன்சர் அசாம். ஸோ அசாம் மாநில அரசு தான் பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலங்களிலே முதல் மாநிலமாக திருநங்கைகளை அம்மாநில, அதாவது அசாம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமில் இணைத்திருக்காங்க. ஸோ கண் அண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த கமிஷனுக்கான ஒரு எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டது. கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்தது. அதில் நாற்பத்தி இரண்டு விண்ண விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நாட்டின் முதல் மாநிலமாக இந்த அசாம் மாநிலம் ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருநங்கைகளை இணைத்து முதல் மாநிலமாக திகழ்கிறாங்க. சரிங்களா? So Assam C M Sarbananda Sonowal, governor Jagdish Mukhi. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் உலகின் வலிமையான சூறாவளியான சூப்பர் டைஃபூன் கோனி சமீபத்தில் எந்த நாட்டை தாக்கியுள்ளது? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் உலகின் வலிமையான சூறாவளியான சூப்பர் டைஃபூன் கோனி சமீபத்தில் எந்த நாட்டை தாக்கியுள்ளது? ஆன்சர் பிலிப்பைன்ஸ். அதாவது பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு தீவாக இருக்கும் லூசன் தீவு, இந்த தீவின் தெற்கு பகுதியை தான் பார்த்தீங்கன்னா அண்மையில் இந்த வருடத்தில் உலகின் வலிமையான சூறாவளியாக கருதக்கூடிய கோனி புயல் பார்த்தீங்கன்னா தாக்கியிருக்கு. ஸோ இந்த புயல் தாக்குவதற்கு முன்னாடி பல ஏற்பாடுகள் செய்திருந்த காரணத்தால் பெருமளவு பார்த்தீங்கன்னா உயிர் சேதம் எதுவும் நடைபெறல. ஆனால் பொருட்சேதம் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? இதே போல் அண்மையில், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருடம் பார்த்தீங்கன்னா அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை ஹாயன் ஹாய் என் இந்த புயல் பார்த்தீங்கன்னா தாக்கியது. அப்போ ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க. ஸோ இந்த டைம் இந்த கோனி புயல் தாக்கும்போது அந்த அளவுக்கு எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படலை. சரிங்களா? So Philippines capital Manila, president Rodrigo Duterte Rodrigo Duterte. New Zealand நாட்டின் முதல் இந்திய வம்சாவளி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? நியூசிலாந்து நாட்டின் முதல் இந்திய வம்சாவளி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் பிரியங்கா ராதாகிருஷ்ணன். ஸோ பிரியங்கா ராதாகிருஷ்ணன் சொல்லக்கூடிய இந்த பெண்மணி தான் நியூசிலாந்து நாட்டின் முதல் இந்திய வம்சாவளி அமைச்சராக தற்சமயம் நியமிக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த நியூசிலாந்து நாட்டிற்கு பிரதமராக பார்த்தீங்கன்னா ஜெசிந்தா ஆர்டன் தலைமையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஸோ இந்த பெண்மணி நேற்று இவங்களுக்கான அமைச்சரவை பார்த்தீங்கன்னா கேபினட் அமைச்சரவை உருவாக்குனாங்க. அதன் கீழே பார்த்தீங்கன்னா கேபினட் அந்தஸ்து இல்லாத நான்கு இணை அமைச்சர்கள் தேர்ந்தெடுத்தாங்க. இந்த நான்கு இணை அமைச்சர்களை ஒருவராக, அதாவது இணை அமைச்சர்களை ஒருவராக தான் இந்த பிரியங்கா ராதாகிருஷ்ணன் பெண்மணியை இந்த ஜெசிந்தா ஆர்டன் சொல்லக்கூடிய இந்த பிரதமர் இந்த பெண்மணி தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அண்மையில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பிரியங்கா பெண்மணி தோல்வியை தழுவிருந்தாலும் இவங்களுடைய திறனுக்கு அடிப்படையில் ஸோ ரொம்பவே ஒரு திறமையான பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக இந்த பெண்மணியை நியமிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ எப்படி இவங்க இந்திய வம்சாவளி அப்படின்னு சொல்லலாம்னா, இந்த பிரியங்கா ராதாகிருஷ்ணன் நம்மளுடைய சென்னையில தான் பிறந்திருக்காங்க. ஆனால் இவங்களுடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா கேரளம், கேரளம் அப்படின்ட்டு சொல்றாங்க. கேரளத்தில் எர்ணாகுளத்தில் இவங்களோட பூர்வீகம் அப்படின்ட்டு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ நியூசிலாந்து கேபிட்டல் வில்லிங்டன் தான், பிரைம் மினிஸ்டர் ஜெசிந்தா ஆர்டன். Quad நாடுகளுக்கு இடையேயான மலபார் கடற்படை கூட்டு பயிற்சி எங்கு நடைபெறுகிறது? குவாட் நாடுகளுக்கு இடையேயான மலபார் கடற்படை கூட்டு பயிற்சி எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் விசாகப்பட்டினம். அதாவது இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தின் வங்கக்கடல் பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இருபத்தி நான்காவது இருபத்தி நான்காவது ம மலபார் கடற்படை கூட்டு பயிற்சி இன்று, அதாவது நவம்பர் மூணாம் தேதியான இன்று தொடங்கி ஆறாம் தேதி வரைக்கும் முதல் கட்ட கடற்படை கூட்டு பயிற்சி பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த குவாட் நாடுகள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த நான்கு நாடுகள் தான் இந்த வருடம் முதன் முறையாக ஒன்றாக இந்த கடற்படை கூட்டு பயிற்சியில் பங்கேற்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மலபார் கடற்படை கூட்டு பயிற்சியை பற்றி நம்ம கொஞ்சம் கூடுதல் தகவல் பார்க்கலாம். சரிங்களா? கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் யூஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா முதன் முறையாக நடைபெற்றது. அதன் பின்பு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாடு இந்த மலபார் கடற்படை கூட்டு பயிற்சியில் இணைந்தாங்க. சரிங்களா? இருந்தாலும் இதற்கு முன்னரான ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடமே ஆஸ்திரேலிய நாடு இந்த ஒரு வருடம் மட்டும் இந்த மலபார் கடற்படை கூட்டு பயிற்சியில் இணைஞ்சிருந்தாங்க. தற்சமயமான இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நாடு மீண்டும் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா குவாட் நாடுகளின் அமைப்புகள்னு சொல்லக்கூடிய இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா முதன் முறையாக இந்த வருடம் இணைந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த பயிற்சியை குவாட் கடற்படை கூட்டு பயிற்சி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது இருபத்தி நாலாவது மலபார் கடற்படை கூட்டு பயிற்சி. சரிங்களா? ஸோ நம்மளுடைய இந்தியாவின் சார்பாக பார்த்தீங்கன்னா P eight I P eight ஐன்னு சொல்லக்கூடிய உலகின் அதிநவீனமான போர் விமானம் போர் விமானம் ரெண்டு விமானம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் ராஜாலி ஐஎன்எஸ் ராஜாலியிலிருந்து புறப்பெற்றிருக்கும் விதமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பி எயிட் ஐ இந்த போர் விமானம் பார்த்தீங்கன்னா ஸோ சமீபத்தில், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் தான் அமெரிக்காவிடமிருந்து நம்ம பெற்றிருந்தோம். ரொம்பவே வந்து அதிநவீனமான ஒரு போர் விமானம்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ட்ராவலில் ரன்னிங்கில் இருக்கும் போது அதுக்கான ஃபியூவலும் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதமாகவும் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பி எயிட் ஐ விமானத்தை, சரிங்களா? மத்திய அரசின் இ சஞ்சீவினி திட்டத்தில் கீழ்கண்ட எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? மத்திய அரசின் இ சஞ்சீவினி திட்டத்தில் கீழ்கண்ட எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ இந்த திட்டம் தொடங்குனதுலேருந்து இன்று வரைக்கும் நம்ம தமிழகம் தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் முதல் முதலிடம் பிடிச்சிட்டு வராங்க. அந்த வகையிலும் தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசோட இ சஞ்சீவினி திட்டம், இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் மாதம் தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. இன்று வரைக்கும் ஆறு லட்சம் மக்கள் பார்த்தீங்கன்னா இணைய வழி மூலமாக மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற்றிருக்காங்க. இந்த ஆறு லட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள்ல இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா இணைய வழி மூலமாக மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றிருக்காங்க. அந்த வகையில் நம்ம தமிழகம் பார்த்தீங்கன்னா முதலிடத்துலையும், இரண்டாம் இடத்துல உத்தரப்பிரதேசம், மூன்றாம் இடத்துல கேரளா, அடுத்தடுத்த இடங்களை பிடிச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் இணைய வழி மருத்துவ ஆலோசனைகள் மட்டும் கிடையாதுங்க, யோகா, இயற்கை மருத்துவம் பற்றிய ஆலோசனைகள் அனைத்தும் பெற்றிருக்கும் விதமாக சொல்றாங்க. இதில் நம்ம தமிழகத்திலிருந்து எட்நூத்தி அறுபத்தி ஐந்து மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தின் சார்பாக இந்த திட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம தமிழகத்தை பற்றி பார்க்கும்போது கூடுதலான தகவல் ஒன்றையும் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இன்று நவம்பர் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் மின்சார வாகனங்கள்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு இதற்கு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வரி விலக்கு நூறு சதவீதம் வரி விலக்கு இன்று முதல் அமல்படுத்தப்படுகிறது. சரிங்களா? இந்த முறை பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நடைமுறையில் இருக்கும் விதமாக சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இது எதற்காண்டின்னு பார்த்தீங்கன்னா வாகனங்களில் ஏற்படும் காற்று மாசுபாட்டை குறைப்பதற்காகவும் தனியார் நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க இந்த மின்சார வாகனங்களை அதிக அளவு உற்பத்தி செய்வதற்காகவும் தான் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வரி விலக்கை நம்ம தமிழகத்தில் இன்று நவம்பர் மூணாம் தேதியான இன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதற்கான உத்தரவும் பிறப்பித்திருக்காங்க.
சமீபத்தில் காலமான கர்நாடக வயலின் இசைக்கலைஞரான டி என் கிருஷ்ணன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? சமீபத்தில் காலமான கர்நாடக வயலின் இசைக்கலைஞரான டி என் கிருஷ்ணன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் கேரளா. அதாவது கேரள மாநிலத்தின் திருப்பூணித்துறையில் பிறந்தவர் தான் இந்த டி என் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லலாம். இவர் பார்த்தீங்கன்னா கர்நாடக வயலின் இசைக்கலைஞராக இருந்தவர். அதாவது இசைத்துறையில் ரொம்பவே பிரபலமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அண்மையில் உடல்நலக்குறைவின் காரணமாக இந்த டி என் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா மரணம் அடைந்திருக்காரு. ஸோ இவரை பற்றி சில குறிப்புகள் பார்க்கலாம். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் சங்கீத நாடக அகாதமி விருதையும், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருடம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் பத்ம விபூஷன் விருதையும் மற்றும் சங்கீத கலாநிதி உள்ளிட்ட இசைத்துறையின் எண்ணற்ற விருதுகளை இந்த டி என் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா வென்றிருக்காரு. சமீபத்தில் மரணம் அடைந்திருக்காரு. Emilia Romagna Grand Prix twenty twenty, அதாவது ஃபார்முலா ஒன் கார் ரேஸ்ன்னு சொல்லக்கூடிய எஃப் ஒன் ரேஸில் வென்றுள்ளவர் யார்? Emilia Romagna Grand Prix twenty twenty வென்றுள்ளவர் யார்? ஆன்சர் லூயிஸ் ஹெமில்டன். அதாவது கிரேட் பிரிட்டனின் மெர்சிடஸ் டிரைவராக இருக்கக்கூடிய இந்த லூயிஸ் ஹெமில்டன் தான் பார்த்தீங்கன்னா இத்தாலியில் நடைபெற்ற Emilia sorry Emilia Romagna Grand Prix twenty டுவெண்ட்டியில் முதலிடம் பிடித்து வின் பண்ணியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கார் ரேஸ் தான், இத்தாலியில் நடந்த ஒரு கார் ரேஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீசனில் இந்த லூயிஸ் ஹெமில்டனுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாவது வெற்றியாகவும் இவருடைய கெரியரில் பார்த்தீங்கன்னா இது தொண்ணூற்றி மூன்றாவது வெற்றியாகவும் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த கிராண்ட் பிரிக்ஸ் ரேஸில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல வால் வால்டாரி போட்டாஸ், மூன்றாம் இடத்துல டேனியல் ரிச்சார்டோ டேனியல் ரிச்சார்டோ அடுத்தடுத்த இடங்களை பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? பெண் விஞ்ஞானிகளுக்கான செர்பவர் எனும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளவர் யார்? பெண் விஞ்ஞானிகளுக்கான செர்பவர் எனும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளவர் யார்? ஆன்சர் ஹர்ஷவர்தன். அதாவது மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராகவும் அதுபோக மத்திய சுகாதார அமைச்சராகவும் இருக்கக்கூடிய இந்த ஹர்ஷ்வர்தன் தான் பார்த்தீங்கன்னா அண்மையில் செர்பவர் என்னும் ஒரு திட்டத்தை திட்டங்களை பெண் விஞ்ஞானிகளுக்காக அறிமுகப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? அதாவது வளர்ந்து வரும் பெண் விஞ்ஞானிகளுக்கு சமமான வாய்ப்புகளை உறுதி படுத்துவதற்காக தான் இந்த செர்பவர் என்னும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? அதாவது ஆங்கிலத்தில் ensure equal access and weighted opportunity, இது எல்லாத்தையும் வழங்குவதற்காக தான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த செர்பவர் இதோட விரிவாக்கம் ஆங்கிலத்தில் என்னன்னு பார்க்கலாம். செர்ப் இதற்கான விரிவாக்கம் science and engineering research board, science and engineering research போர்டுன்னு சொல்லுவோம். இந்த பவருக்கு promoting opportunities for women in exploratory research, promoting opportunities for women in exploratory ரிசர்ச்னு சொல்லுவோம். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்தன் இந்த திட்டத்தை பெண் விஞ்ஞானிகளுக்காக சமமான வாய்ப்புகளை உறுதிப்படுத்துவதற்காக தொடங்கி வைத்திருக்காரு.
கரோனா நோய் தொற்று, அதாவது கோவிட் நைன்டீன் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஐஐடிஎம் கோவிட் கேம் என்ற பெயரில் ஒரு விளையாட்டை உருவாக்கிய பல்கலைக்கழகம் எது? கரோனா நோய் தொற்று குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஐஐடிஎம் கோவிட் கேம் உருவாக்கிய பல்கலைக்கழகம் எது? Answer I I T Madras. So I I T மெட்ராஸில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களால் தான் பார்த்தீங்கன்னா ஐஐடிஎம் கோவிட் கேம் என்ற பெயரில் ஒரு விளையாட்டு கேமை பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. எதற்காண்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரோனா நோய் தொற்று கோவிட் நைன்டீன் பற்றி குறித்து விழிப்புணர்வு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கை கழுவுதல், முகம் முகமூடிகள் அணிவது குறித்து உள்ளிட்ட முக்கியத்துவமான ஒரு விஷயங்களை பற்றி குழந்தைகளிடையே, சரிங்களா, மெயினாக குழந்தைகளிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன் முகமூடி அணிவது, கை கழுவுவது இது போன்ற செயல்களை செய்யும் போது அந்த விளையாட்டில் பார்த்தீங்கன்னா அதற்கான பாயிண்ட்ஸ் புள்ளிகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அந்த வகையில் தான் இந்த விளையாட்டான ஐஐடிஎம் கோவிட் கேமை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அண்மையில் நம்ம இந்திய அரசின் சார்பில் பார்த்தீங்கன்னா மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹர்ஷவர்தன் பார்த்தீங்கன்னா கொரோனா ஃபைட்டர்ஸ் கொரோனா ஃபைட்டர்ஸ் என்ற பெயரில் ஒரு கேமையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். அதற்கு பின்பு இந்த ஐஐடிஎம் கோவிட் கேமை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உலகின் முதல் கோவிட் நைன்டீன் கேம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா you can save the world, you can save the world இந்த கேம் தான் பார்த்தீங்கன்னா உலகின் முதல் கோவிட் நைன்டீன் கேம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதை யார் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் வைஸ்மேன். ரிச்சர்ட் வைஸ்மேன் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவர் தான் உலகின் முதல் கோவிட் நைன்டீன் கேமான you can save the world இதை பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? ஸோ கூடுதலாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுவோட இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பா.